கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் ஏசாயா 1:18 வசனம். உங்கள் பாவங்கள் சிவேரென்றிருந்தாலும் உறைந்த மழையைப் போல் வெண்மையாகும், அவைகள் இரத்தாம்பர சிவப்பாயிருந்தாலும் பஞ்சை போல் ஆகும். உதாரணத்திற்கு பார்ப்போமானால், மிதக்கும் குப்பை கிடங்கு பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? எந்த ஊரிலும் எந்த தெருவிலும் குப்பை மேடுகள் இருப்பதை காண்கிறோம். அப்படி இருந்தாலும் நிலப்பகுதியில் இருக்கும் குப்பைகளை விட கடல் நீரில் மிதக்கும் குப்பைகளை ஏராளம் என சொல்கின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் மழை நீரினாலும் ஆறுகளினாலும் அடித்துச் செல்லப்படும் குப்பைகள் எல்லாம் கடலில் சென்றடைகின்றன. பின்னர் அவைகள் அலைகளினால் அலசடிப்பட்டு ஒன்று திரண்டு குப்பைகள் திட்டு திட்டுகளாக உண்டாகுகின்றன. அந்த திட்டுகள் கடலில் மிதந்து தெரிகின்றன. ஜப்பான் கடற்கரையிலிருந்து கலிபோர்னியா கடற்கரை வரையுள்ள ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் பரப்பில் உள்ள கடல் மேற்பரப்பில் மிதக்கும் இந்த திட்டுகளை கண்டுபிடித்துள்ளனர். ஹவாய் தீவு அருகிலுள்ள கடலில் பிளாஸ்டிக் பைகள், பாட்டில்கள், மீன்பிடி வலைகள் ஒன்று திரண்டு சிறிய தீவு போலாகி மனிதர்கள் அதன் மீது நடந்து போகும் அளவிற்கு தடிப்பமாக உள்ளதாம். இதனால் இவைகளுக்கு அடியிலும் அருகாமையிலும் உள்ள வாழும் கடல் வாழ் பிராணிகள் பெரும் அளவில் பாதிக்கப்படுகின்றன. பிளாஸ்டிக் பைகளை ஆமைகள் தின்று விடுகின்றன. பறவைகள் பிளாஸ்டிக் துண்டுகளை தின்று விடுகின்றன. அவைகள் இதன் வயிற்றில் சென்றவுடன் செரிக்காத காரணத்தால் வயிறு நிரம்பினது போன்ற உணர்வுடன் உணவு உண்ணாமலேயே பட்டினியால் மரித்து போகின்றன. இப்படி கடல் மீது மிதந்து திரியும் குப்பை கிடங்கின் மொத்த எடை 10 கோடி டன் இருக்கும் என இயற்கை ஆர்வலர்கள் கணக்கிடுகின்றனர். இது ஒவ்வொரு ஆண்டும் கூடிக்கொண்டே போகின்றது. பசிபிக் கடல் மட்டுமல்லாது உலகின் எல்லா கடலின் நிலைமையும் இதுதான். இப்படியே கடல்களிலும் குப்பைகள் பெருகி கொண்டே போனால் அது எங்கு போய் முடியும் என அச்சம் தெரிவிக்கின்றனர். நம்முடைய மனதிலும் சிந்தையிலும் குப்பை போன்று தேவனுக்கு பிரியமில்லாத எண்ணங்கள் திட்டு திட்டாக தேங்கி கிடக்கின்றன. அவைகளை சுத்தம் செய்ய வல்லவர் கிறிஸ்து இயேசு ஒருவர் மட்டுமே. அவருடைய இரத்தமே சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்க வல்லது. இந்த கடலில் தேங்கி கிடக்கின்ற குப்பைகளை போன்ற குவியல் குவியலாக பாவங்கள் நம்மிடத்தில் இருந்தாலும் ஒளியான சேற்றிலிருந்து தமது பரிசுத்த இரத்தத்தால் நம்மை கழுவி சுத்திகரிக்க வல்லவர் இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டுமே. ஒரு கடலில் இருக்கும் நீரை ஒரு வாளியில் மொண்டு மொண்டு எடுத்து ஊற்றினாலும் அந்த கடலில் நீர் வற்றாதது போல கிறிஸ்துவின் மன்னிப்பும் வற்றாதது. கிருபையின் காலத்தில் இருக்கும் நாம் குவியலாக இருக்கும் நம் பாவங்களை அவரிடத்தில் அறிக்கையிட்டு அவருடைய இரத்தத்தால் கழுவிவிட ஒப்பு கொடுப்போம். அவர் நம்மை சுத்திகரித்து நம்மை பரலோக ராஜ்யத்திற்கு பங்குள்ளவர்களாக மாற்றுவாரே. அவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. ஆமென்.